வணக்கம் மக்களே, நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்க இடம் வந்து தம்மீஸ். அந்த கடைக்கு தம்மீஸ் வாங்க வந்திருக்கோம். அதாவது பிஸ்கோட் வாங்க வந்திருக்கோம். அப்போ நம்ம வீடியோ எடுக்க அப்படியே ஆரம்பித்தேன். அதோட அவர் சொன்னாப்புல எடு எடு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானி வந்து சொன்னாப்புல. அதாவது இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை வந்து ஹீட் பண்ணுறாங்க. நல்லா ஹீட் வந்து குறைஞ்சிருச்சு. அது நல்லா ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுருவாங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்து அவங்க தம்மீஸ் வந்து உள்ளே வச்சு அது வேகிறதுக்கு வந்து குயிக்காக வேலை முடிஞ்சு டக்கு டக்குன்னு எடுத்து கொடுப்பாங்க. இந்த தமீஸ் அப்படிங்கிறத பார்த்தோம்னா சவுதி அரேபியாவில் மட்டும் இல்லை, கல்ஃப் கண்ட்ரீஸில் எல்லா இடங்கள்லையும் வந்து தமீஸ் இருக்கும். ஆமாம், இது வந்து எப்படின்னா அப்போ கிட்டத்தட்ட பல ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த தமீஸோட விலை வந்து 1 ரியால் தான் இப்போ வரைக்கும். அதாவது ஒரு மன்னராக இருந்தாலுமே வந்து தமீஸ் சாப்பிட்றாரு அப்படின்னா அதுக்கு ரேட்டு வந்து 1 ரியால் தான். மன்னராக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் இதோட ரேட்டு வந்து 1 ரூபா தான். அது இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே வந்து விலை வந்து மாறாமல் அப்படியே இருக்குது. அந்த காலத்துலலாம் எப்படின்னா ரொம்ப வறுமை. இங்கே சவுதியில் வந்து இந்த எண்ணெய்கள் வளங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப வறுமை தானா. அப்போ வந்து இந்த மாதிரி தம்மீஸ் இந்த மாவில் தான் தம்மீஸை வந்து ரொட்டி வந்து செஞ்சு அவங்க சாப்பிடுவாங்களாம். கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருப்பாங்களாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து வறுமை, பசி இப்படிலாம் இருக்குமா. அதை இப்போ தான் வந்து இந்த மாதிரி அந்த ஸ்டைலில் வந்து ஒரு பெரிய ஒரு இது மாதிரி வச்சு வேக வைக்கிறாங்க. அப்போ வந்து எப்படின்னா நெருப்பு போட்டு அந்த நெருப்பு எரிஞ்சு முடிஞ்சோடனே அந்த கங்கில் தான் அந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு அதில் அந்த மேலே போட்டு அதுக்கு மேலே தீ மறுபடியும் தீ கங்கை அள்ளி எடுத்து போட்டு அதை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் அது வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து தூசியெல்லாம் தட்டி சாப்பிடுவாங்களாம். ஆமாம், இந்த மாதிரி வந்து எப்படின்னா நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட முதலாளி சொல்லியிருக்காப்புல. அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கெலாம். அரிசி சாப்பாடு இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அரிது கிடைக்காதாம். ரொம்ப பஞ்சமாக வெறும் இந்த மாவு இந்த ரொட்டி இது மட்டும்தான் வந்து சாப்பிடுவாங்களாம். ஆமாம், அந்த மாதிரி வந்து அவர் நமக்கு தெரிஞ்சவர் சொன்னாப்புல. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து இந்த தமிழ் செய்கிறது வந்து மேக்ஸிமம் வந்து அதிகமாக வந்து யாருன்னா இந்த பாகிஸ்தானை சேர்ந்தவங்க அவங்க தான் பண்ணுவாங்க. அவங்க வந்து காலையிலே மாவை ரெடி பண்ணி அதை பிணைஞ்சி அதை வந்து உருட்டி ஒவ்வொரு ட்ரேயாக வந்து அடுக்கி வச்சுருவாங்க. ஒரு தம்மிஸ் வந்து ஒரு ஆள் வந்து சாப்பிட்டோம்னா அப்படியே வயிறு வந்து ஃபுல்லாக இருக்கும். அதாவது இது வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு இப்போ இந்த இது வந்து விலை சீப்பாக கிடைக்கிறனால கட்டிட வேலை பார்க்குறவங்க, இந்த மற்ற பழுதியாக வேலை குப்பை அள்ளுறவங்கலாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி குப்பூஸ் தான் சாப்பிடுவாங்க. கட்டிட வேலை பார்க்குற அதிகமான பாகிஸ்தானிகள் வந்துமே வந்து இந்த மாதிரி குப்பூஸ் தான். நம்ம இப்போ எங்கள் வீட்டிலலாம் முன்னாடி நாங்கள் முதலாளி வீட்டிலலாம் வேலை பார்ப்பாங்க. மேக்ஸிமம் வந்து சாப்பிட்றது வந்து எப்படின்னா அந்த பாகிஸ்தானி வாங்கிட்டு வர்றது வந்து தம்மீஸ். அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்து எப்படின்னா இங்கே தம்மீஸுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது கொண்டக்கடலை வந்து அரைச்சி அதில் ரெடி பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து எப்படின்னா தொட்டுக்கிறதுக்கு மட்டும் நல்லா சிக்கன் கறி, மற்றபடி நல்லா நல்லா மட்டன், நல்லா பீஃப் அந்த மாதிரி வச்சுக்கிருவாங்க அந்த பாகிஸ்தானிகள். ஆமாம், அப்படி இருக்கும்போது இந்த இதில் வந்து நிறையா வகைகள் இருக்குது இந்த தம்மீஸ்லேயே. அதாவது ஃபஸ்ட்டு இந்த 1 ரியால்னு சொல்கிறது வந்து தம்மீஸ் அந்த மைதா மாவில் பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து கோதுமையிலே செய்வாங்க. இந்த இதில் கோதுமை மாவு வந்து அது தனியாக அதையும் தம்மிஸ் மாதிரி செஞ்சு மாதிரி பிணைஞ்சு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே அந்த அந்த தம்மிஸுக்குள்ளேயே ஜிபன், அதாவது சீஸ், அது உள்ளே வச்சு அந்த தட்டையை பண்ணி அதையும் உள்ளே வச்சு சுட்டு கொடுப்பாங்க. நம்ம வாங்க வந்தது எப்படின்னா பிஸ்கட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தம்மிஸ் பிஸ்கோத் அப்படின்னு. அது வந்து எப்படின்னா அந்த முட்டை, அந்த சுகரு, இது பிஸ்கட் பவுட்ரு, அந்த இதெல்லாம் போட்டு அதை வந்து பிஸ்கட் மாதிரியே செய்வாங்க. நான் இப்போ கடைசியாக வாங்குவோம் பாருங்களேன். ஆமாம், இது வந்து இந்த இதில் நிற்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த அதனோட அனல் வந்து நமக்கு, நான் இப்போ வெளியில் இந்த சைடு நின்றுட்டு எடுக்கிறேன், எனக்கு அந்த அனல் வந்து தெரியும், எனக்கு அவ்வளோ ஹீட் இருக்கும். அப்போ பக்கத்தில் இருக்கிற வந்து எப்படி இருப்பார் பாருங்களேன், அவ்வளோ ஹீட்டு, அவ்வளோ செம்ம சூடாக இருக்கும். ஆமாம், எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 200 300 அதுக்கு கூடயே வந்து வியாபாரம் பண்ணிடுவாங்க அவங்க. ஆமாம், நம்ம முதலாளி அம்மா வந்து என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னா, 2 பிஸ்கோட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதோட நம்ம 2 பிஸ்கோட், ஒரு பிஸ்கோட்டோட விலை வந்து 2 ரியாலு. ஆமாம், 2 பிஸ்கட் 4 ரியால். அதாவது தம்மிஸ் மட்டும்தான் 1 ரியால், மற்றபடி அந்த பிஸ்கோட் வந்து 2 ரியாலு ஒன்று. அதுக்கப்புறம் புர், அதாவது கோதுமை மாவில் சுத்தமான அந்த கோதுமை மாவில் பண்ணுறது அதுவும் 2 ரியாலு. அதுக்கப்புறமா வந்து சீஸ் வச்சு கொடுப்பாங்க. அதாவது அந்த ஒரு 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 அளவு இருக்கும், அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு சீஸ் வச்சு உள்ளே வச்சு அதை உள்ள ஃபுல்லாக மூடி அதை தட்டையாக உருட்டி அதையும் உள்ளே வச்சு நம்ம கொடுப்பாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு கடைகளுக்கு பொறுத்து இருக்குது, அளவை பொறுத்து இருக்குது. 4 ரியால் இருக்குது, 5 ரியால் இருக்குது. ஆமாம், இந்த பார்த்தீங்களா, இதுதான் மக்களே நமக்குள்ள பிஸ்கோட்டு. ஆமாம், ஓகே மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.